ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான ஹிமாச்சல பர்வதம். அழகாக துங்கநாத்லேருந்து சந்திரஷிலா ட்ரெக், சந்திரஷிலா சம்மிட் அப்படின்னு சொல்லுவாள். பன்னெண்டாயிரம் அடி ஒசரத்தில் இருக்கக்கூடிய சந்திரஷிலா, ஷீலான்னா பாறை. ஸோ இப்படி ஜாலியாக கொஞ்சம் உட்காந்துட்டு, சி ட்ரெக்கிங்கில் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் பாட்டுக்கு பொறுமையாக உங்கள் ஸ்பீடில் நடக்கணும். யாருமே இங்கே போட்டி கிடையாது. அவாவா பொறுமையாக அப்படியே ஏறணும். இதே தான் வாழ்க்கைக்கும். யாரும் நம்ம கூட காம்படிட்டரே கிடையாது. நீங்கள் உங்கள் பேஸில் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அடைய வேண்டியதை சுலபமாக அடையலாம். பகவான் அதைத்தான் உங்ககிட்ட ஆசைப்படுறான். யார்கிட்டையும் போட்டி வேண்டாம், பொறாமை வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. உங்களுக்காக தெய்வம் காத்துட்டுருக்கு. இதுதான் சந்திரஷிலா. ஸோ அங்கே தான் இப்போ நான் போகணும். சரியா? ராதே கிருஷ்ணா. ஜெய் போல் துங்கநாத் பகவானுக்கு ஜெய்.